வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். எல்லாரும் ரொம்ப நாளாக ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த Agniveer notification வந்துருச்சு. அப்ளை டேட் என்னையிலேருந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் 12, இந்த மாதம் 12ல இருந்து அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் 10 வரைக்கும் நம்மளால் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதே டேட்டு தான் வந்திருக்கு. இந்த போஸ்ட்டுக்காக யார் யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் 2004 அக்டோபர் 1லேருந்து 2008 ஏப்ரல் 1க்குள்ளாடி பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் அக்னிவீர் ஜிடி இல்லை அப்படின்னா அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் 10th இல்லைன்னா 8th pass வச்சு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 166 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்கேஸ் நீங்கள் அக்னிவீர் டெக்னிக்கலுக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 165 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் நீங்கள் அக்னிவீர் கிளர்க்கு இல்லை அப்படின்னா டெக்னிக்கல் இல்லைன்னா ஸ்டோர் கீப்பருக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 162 சென்டிமீட்டர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே 77 சென்டிமீட்டர் நார்மலாக இருக்கணும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணி 82ஆக ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சேடான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏஜ் 23ஆக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ சாரி, ஏஜை பொறுத்த வரைக்கும் சேம் ஆஸ் யூஷுவல் நேரமே இருந்த மாதிரி தான். அதாவது 17.5 வயசுலேருந்து 21 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 21 வயசு வரைக்கும் கூட கொடுக்கல. இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா மேல் கேண்டிடேட்ஸும் ஏதாச்சும் ரெண்டு போஸ்ட்டுக்காக அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்கேஸ் நீங்கள் ஜிடிக்காக அப்ளை பண்ணுறதுக்காக எலிஜிபிள் இருக்கீங்க அப்படின்னா ஜிடியும் ட்ரேட்ஸ்மேன் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கான எலிஜிபிள் இருக்கீங்க அப்படின்னா நர்சிங் அசிஸ்டன்ட் ப்ளஸ் ஜிடி இல்லைனா ட்ரேட்ஸ்மேன் ஏதாச்சும் ஒன்று கூட அப்ளை பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து ட்ரேட்ஸ்மேனுக்கான எலிஜிபிள் மட்டும்தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா ட்ரேட்ஸ்மேன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக நாளைக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் தரமாக போயிட்டுருக்கு. இன்கேஸ் யாராச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.